சகோதரர்களே, அல்லாஹு தாலாவுடைய ஒரு அழகான சுன்னா என்ன தெரியுமா? இதுல ரிசால்ட் எல்லாம் மௌத்துக்கு பிறகுதான் வழங்கும் நினைக்கிறோமே, இல்லை. பெரும்பாலும் அல்லாஹு தாலா 40 வயதிலிருந்து அதை காட்ட ஆரம்பிச்சிருவான். இந்த ரிசல்ட்டை என்ன செய்வான்டா, இந்த உலகத்திலே அல்லாஹு தாலா என்ன செய்வான், காட்ட ஆரம்பிப்பான். 40 வயதுல மிகப்பெரிய தெளிவு அல்லாஹு தாலா தருவான். ஆங்கில 40 வயதுல சிலர் 38 நினைச்சிருப்பாங்க, ஆங்கில அரபுல என்ன செஞ்சிருப்பாங்க, 40 வயதாக இருக்கும். 40 வயதுல அல்லாஹு தாலா சில தெளிவுகளை தருவான். ஏன்? கடந்த காலமும் வருங்காலமும் 60 தான் இந்த சமுதாயத்துக்கு வழங்கப்பட்ட ஆண்டு. அது ரெண்டுக்கும் அவர் என்ன செய்யறாரு, கிட்டத்தட்ட நடுவுல என்ன செய்யறாரு, இருக்கிறாரு. ஏன்? அவருடைய இளமை பருவம் என்றது ஒரு 10-15 வருஷத்தை விட்டுட்டீங்கன்னு சொன்னா அவர் வாழ ஆரம்பிச்சதிலிருந்து இதையும் பார்த்தீங்கன்னா நடுவுல என்ன செய்வாரு, அவர் நிப்பாரு. அந்த நேரத்தில் அவருக்கு பல விஷயங்கள் தோன்றும். நான் இதெல்லாம் செஞ்சிருக்க கூடாது, இதெல்லாம் செய்ய இருந்திருக்க வேண்டும், இதுக்கு பிறகு இப்படியெல்லாம் மாறணும். இவ்வளவு தெளிவு தந்த பின்னாலும் நம்ம எதுக்கு ரெடி இல்லை தெரியுமா? அதை பற்றி சிந்தித்து சில மாற்றங்கள் கொண்டு வந்து நல்ல முறையில இருக்கணும் என்கின்ற யோசனை இல்லாம இருக்கணும். அதனால் அல்லாஹ் என்ன செய்யறான்டா, கோபத்தை மாற்றிக்கொள்ளாதவனை கோபக்காரன் அப்படி என்று 50 வயசு போற பேர் குத்த வைக்கிறான். அவருக்கு விளங்காது சொன்னா, அவர் என்றைக்கும் கேட்டதில்லை, அவருக்கு ஒன்னும் புரியாது, பொறுமையே இல்லாத ஆள், கோபக்காரன், அவர் இப்படித்தான் வாழ்ந்தாரு. இப்படி சிலருக்கு லேபல் விழுந்துருது. எதுக்கு பிறகு விழுந்தது? இந்த வயசுக்கு பிறகுதான் என்ன செய்யுது, விழுகிறது. என்ன காரணம்? அவரால் கூட அவரை உணர முடியாது. அவர் தவறு செய்கிறேன் என்பதை அவரால் உணர முடியவில்லை. இந்த நிலைமை ஒருவருக்கு வரக்கூடாது. அந்த நிலைமை அன்புள்ள சகோதரர்களை, நான் தவறு செய்கிறேன், நான் சிலரை பார்த்தீங்கன்னா எப்பயும் தன்னை பத்தி பெருமை அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அவருக்கு பெருமை அடிக்கிறது தெரியாது. அவர் பெருமை அடிச்சிட்டிருக்கிறார் என்றது அவருக்கு தெரியாது. அவர் தன்னை பற்றி என்றைக்கும் பேசிக்கின்றிருப்பார், அது அவருக்கு தெரியாது. பிறரை குறை சொல்லிக் கொண்டே இருப்பார், தெரியாது. சொன்ன விஷயத்தை 1000 முறை சொல்லிக் கொண்டிருப்பார், தெரியாது. சீல்பட்டிருக்கும், எதை விழுந்திருக்கும், அவருக்கு தெரியாது. அது இந்த நிலைமை நமக்கு வரக்கூடாது சகோதரர்களே. இந்த நிலைமை இன்றைக்கு நமக்கு வரக்கூடாது. அல்லாஹு தாலா உங்களுக்கு இந்த சிந்தனை இருக்குதே, இதுல சில விஷயங்கள் தோன்றும், இதுல சில விஷயங்கள் தோன்றும். உங்களுக்கு யாரும் உபதேசம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, உங்களுக்கு யாரும் பயான் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுடைய சிந்தனையில் அல்லாஹு தாலா நல்லதுகள் உதிப்பதற்கு பல சந்தர்ப்பங்கள் தந்து கொண்டே இருப்பான். இல்லைன்னு சொல்லுங்க, சும்மா போய்கின்றிருப்போம். நல்லது உதிக்கலையா உங்களுக்கு? நல்ல சிந்தனைகள் உதிக்கலையா? என்றைக்காவது அதை கணக்கெடுத்துக்கிறோமா? ரோட்ல போவோம், மாட்டுடைய காட்சி டிஃபரெண்டா வழங்கும், உடனே போன் எடுத்து என்ன செஞ்சிருவோம், போட்டோ அடிச்சிருவோம்.
நல்ல செய்தியோடு தலையில வரும், அதை எடுத்து பதிஞ்சிக்கல மாட்டோம். ஏன்? நம்மளுக்கு போட்டோ அனுப்பி மற்றவனுக்கு கொடுக்கறதா முக்கியமே தவிர நம்ம நல்லா வாழ்றோமா இல்லையா நம்மளுக்கு முக்கியம் இல்லை. நம்ம கொஞ்ச நேரம் நல்ல சிந்தனைகள் வருகிற நேரத்தில் உடனே அதை மனதில் பதிய வச்சு நம்மளை ஒரு முஹாசபா செஞ்சு உட்கார்ந்து தூங்குற நேரத்திலேயாவது நம்மளுக்கு டைம் இருக்குதா? இல்லையே. கிபிலாவை முன்னோக்கிறது தான் தூங்குறது, வாட்ஸ்அப் கிபிலாவை, சரியா? அதை அப்படியே வச்சுட்டு நம்ம தூங்கின உடனேயே நம்ம எப்ப தூங்கினே தெரியாது, எப்ப தூங்கினே. சிலருக்கு அது இறுதி தூக்கம், சிலருக்கு அது என்ன இறுதி தூக்கம். குடும்பமாக சேர்ந்து தடமாறுகிறது, மகன் விழிக்கவில்லை, மகனை காணா, கதவை உடைச்சு உள்ளுக்கு பார்த்தா நிர்வாணமாக கம்ப்யூட்டருக்கு முன்னால மரணம். நிர்வாணமாக கம்ப்யூட்டருக்கு முன்னால் மரணம். கம்ப்யூட்டர்ல மோசமான படம் ஓடிக்கொண்டிருக்கிறது. எப்படி இறுதி முடிவு? அன்புள்ள சகோதரர்களே, மரணம் எப்ப எந்த செகண்ட் என்ன மாதிரி வரும்ன்றது யாருக்குமே என்னது தெரியாது. சிலரை ஒரு முஅத்தின் ஜித்தால மரணிக்கிறாரு, தட்டி பார்க்கிறாங்க, அவர் மரணிச்சுக்கிறாரு. முசாஃபோட மரணம். ஒரு மனிதன் எப்படி வாழ்கிறானோ யுக்தமு அலைஹி, அதுல தான் அவருக்கு ஹிதாப், அவருக்கு முத்திரை என்ன செய்யும், குத்தப்படும். அன்புள்ள சகோதரர்களே, நல்ல மரணங்கள் நம்மளுக்கு வர வேண்டும். அல்லாஹு தாலா எங்களது உள்ளங்களை அறிந்தவன். அல்லாஹு தாலா எங்களது உள்ளங்களை அறிந்தவன். மனிதன் என்ன மார்க்ஸ் போடுறான் என்றதை வச்சல நம்மளுக்கு மரணம். உங்களுக்கு இறைவன் என்ன புள்ளி போடுகிறான் என்பதை வைத்துத்தான் மரணம். மோசமான பட விசிடிக்களோடு பஸ்ஸில் மரணம், பஸ்ஸில் என்ன மரணம். இப்படி பல மரணங்களை எல்லாம் நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். நினைச்சிருப்பாரா நான் மரணிப்பேன் என்று அவர் நினைத்திருப்பாரா? நினைச்சிருக்க மாட்டார். ஆனால் மரணங்கள் அந்த மாதிரி என்ன செய்யும், வந்து சேரும். இப்படி இருக்கிற நேரத்தில் நம்ம நம்மளை பற்றி கொஞ்சமும் விசாரிக்கல என்றால், அதை பற்றி சிந்திக்கவே இல்லை என்றால் எவ்வளவு பெரிய ஹைபு. சிந்தனைக்கு அல்லாஹ் நிறைய நேரம் தாரான், ஒதுக்குறதுக்கு நேரம் தாரான். பிஸி என்றும் கேட்டா சொல்றோம் பிஸி, எங்க வேலை பழு என்றோம். வேலை பழு இருக்கட்டும், ஆனால் இறைவனுக்கு தூங்குற நேரத்திலேயாவது கொஞ்சம் ஒதுக்குவதற்கு நம்மளுக்கு எங்கேயாவது இருக்குதா? அன்புள்ள சகோதரர்களே, நினைத்து பாருங்கள். அடிக்கடி நம்மளை சிந்தித்து ஓரளவு நமது உள்ளத்தை தூய்மைப்படுத்திக் கொள்கின்ற நேரம் நமக்கு இருக்க வேண்டும். தனிமை, இறைவனோடு தனிமையாகிற நேரம். தக்கரல்லாஹ ஹாலியன் ஃபஃபாதத் ஐனாஹு, தனிமையில் நின்று இறைவனை ஞாபகப்படுத்தி கண்ணீர் வடித்த கண்கள் நாளை மறுமையில் இறைவனது நிழலிலே இருக்கும் என்பது ஹதீஸ். அந்த நிலை நமக்கு வர வேண்டும். அல்லாஹு தாலா அதற்கு தௌஃபீக் செய்தருள் புரிவானாக. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்பொழுது கபரிலே போய் நின்றாலும் கண்ணீர் விட்டு அழுவார்கள், கண்ணீர் விட்டு அழுவார்கள். கேட்கப்பட்ட பொழுது அவர் சொன்னார், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மா ரஅய்து மந்தரன் இல்லா வல் கப்ரு அஃதா மின். நான் எந்த காட்சி கண்டாலும் கப்ரு அதை விட பயங்கரமாகத்தான் இருக்கிறது என்று சொன்னார்கள். நான் எந்த பயங்கரமான காட்சி கண்டாலும் கப்ரு அதை விட பயங்கரமான நிலையில் தான் என்ன செய்கிறது, இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் கப்ரு அவ்வலு மனாசிலில் ஆகிரா. கப்ரு என்பது மறுமை நாளுக்கான படிகளில் முதல் படி.
அதுல ஒருத்தன் வெற்றி பெற்றுட்டான் என்று சொன்னால் மத்த எல்லாம் அவனுக்கு என்ன செஞ்சிருது, சரியாகி விடுகிறது. அதனால் தான் நான் அதை நினைத்து என்ன செய்கிறேன், அழுகிறேன். இது எனக்கு சக்சஸ் ஆகுமா, இது எனக்கு சரியாகுமா என்று நினைத்து தான் நான் என்ன செய்கிறேன், அழுகிறேன் என்று சொல்லி உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு இருப்பவர்களுக்கு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பதில் சொன்னார்கள். அன்புள்ள சகோதரர்களே, ஒரு அறிஞர் சொல்கிறார், ஒருவர் கல்வி படித்து அந்த கல்வியினூடாக அவருக்கு கண்ணீர் வரவில்லை என்றால் அவர் படித்த கல்வி பிரயோசனமான கல்வி கிடையாது. ஒருவர் ஒரு கல்வி படிக்கிறார், அந்த கல்வியை படிச்சு அது அவருக்கு கண்ணீரை வரவழைக்கவில்லை என்றால், அதனூடாக அவருக்கு ஒரு எனது உள்ளம் அசையவில்லை என்றால் அவர் படிச்சது எதல்ல, பிரயோசனமான ஒரு படிப்பு கிடையாது அப்படி என்று சொல்லி சொல்கிறார். என்ன காரணம்? அன்புள்ள சகோதரர்களே, நாம் தேடுகின்ற அறிவெல்லாம் ஒன்றில் இந்த உலகத்துடைய சம்பாத்தியத்துக்கு தேடுகின்ற அறிவு, அது இந்த உலகத்துக்கு பயனளிக்கக்கூடிய கல்வி. அதன் ஊடாக நாம் இஹ்லாஸாக அந்த சேவையை இந்த மக்களுக்கு செய்வோமாக இருந்தால், நான் சம்பாதிப்பதன் ஊடாக அந்த சேவையை மக்களுக்கு குறையற்ற முறையில் கொடுப்போமாக இருந்தால் எங்களுக்கு கூலி உண்டு. இன்னொரு அறிவு என்ன? எங்களை சரிப்படுத்திக் கொள்வது, எங்களை சீர்படுத்திக் கொள்வது, எங்களை எப்படி வாழ வைப்பது என்ற கல்வி. அந்த கல்வி மூலம் நம்மளுக்கு கண்ணீர் வடியலைன்னு வைங்களே, அந்த கல்வியில் என்ன இல்லை, பிரயோசனமற்ற கல்வி அப்படி என்பது அர்த்தம். அன்புள்ள சகோதரர்களே, இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் பதற்றத்தோடு நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். கொஞ்சம் நின்று யோசிப்பதற்கு நேரம் இல்லை, எங்களது வாழ்க்கையுடைய கணக்குகளை நாம் பார்ப்பதற்கு நேரம் இல்லை. அதாவது எந்த அளவுக்கு என்றால், சிலருடைய வாழ்க்கை எப்படி இருக்குதுன்னு சொன்னா, இன்றைக்கு காலையில ஒரு சப்பாத்தி சாப்பிட்டோம்னா அதை கணக்கு எழுதி வச்சுக்கிறாங்க, அது கணக்கு எழுதி வச்சுக்கிறாங்க. ஒரு இட்லி சாப்பிட்டோம்னா அதை கணக்கு எழுதி வச்சுக்கிறாங்க. எல்லாம் அக்கவுண்ட்ஸ் மெயின்டைன் பண்றேன்னு பெருமை வேற என்ன செய்யறாங்க, அடிச்சுக்கிறாங்க. என்னட்ட வந்து நான் சவுதியில வந்த நாள்ல இருந்து போற நாள் வரைக்குரிய கணக்கை கேட்டீங்கன்னா மூச்சுட்டதுல இருந்து காட்டுவேன்னு பெருமையா என்ன செய்யறாங்க, சொல்றாங்க. ஆனா அவர்கிட்ட எந்த கணக்கு இல்லை தெரியுமா? அவர் என்னதெல்லாம் என்னது கணக்கு, என்னதெல்லாம் அவர் கணக்கு வைத்திருக்க வேண்டுமோ அதை பற்றி எத்தனை முறை நீங்க தொழுதீங்க அது ஞாபகம் இல்லை, எத்தனை முறை தொழுகையை விட்டீர்கள் அது ஞாபகம் இல்லை, எத்தனை முறை எனது தர்மம் செய்து அது ஞாபகம் இல்லை, எத்தனை முறை நீங்கள் நிறைய பேருக்கு அநியாயம் செய்து அது ஞாபகம் இல்லை. அஹ்ஸாஹுல்லாஹு வ நசூஹு, அல்லாஹ் கணக்கெடுத்து வைத்திருக்கிறான், அவர்கள் மறந்து விட்டார்கள். அல்லாஹ் தாலா குர்ஆன்ல அல்லாஹ் தாலா சொல்றான், அவர்கள் மறந்து விட்டார்கள், நான் கணக்கெடுத்து வைத்திருக்கிறேன், நான் கணக்கெடுத்து வைத்திருக்கிறேன். இன்னமாகிய அமாலுக்கும் உஹ்ஸிஹா லக்கும், இதெல்லாம் உங்களோட செயல்கள், நான் கணக்கு வைத்திருக்கிறேன், நான் கணக்கு வைத்திருக்கிறேன் என்று சொல்லி அல்லாஹ் தாலா சொன்னதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். அன்புள்ள சகோதரர்களே, அப்ப எங்களது இந்த நிலை நம்ம கொஞ்சம் இப்ப இது கூட இந்த நிமிடம் கூட நம்மளுக்கு என்ன நினைவு வரும்னா, கட்டாயம் நம்ம போய் என்ன செய்யணும், கொஞ்சம் சிந்திக்கணும், அதை பத்தி கொஞ்சம் யோசிக்கணும் அப்படின்னு நினைப்போம். கார்ல ஏறணும்னே மனசெல்லாம் சொன்னா எப்ப யோசிப்போம் என்று இப்ப யோசிப்பீங்க, எப்ப யோசிப்போம்னு அப்ப யோசிப்பீங்க. அவ்வளவுதான் யோசிக்கிறதெல்லாம். நம்மளோட என்றைக்கும் இருப்பவன் யார்? ஷைத்தான். நம்மளோடும் என்றைக்கும் இருப்பவன் யார்? ஷைத்தான். அப்ப ஷைத்தான் என்ன செய்வான் என்று சொன்னால், சில முக்கியமான விஷயங்களை உங்களுக்கு ஞாபகப்படுத்தி கொண்டே இருப்பான்.
இப்ப சொல்லுங்க, ஞாபகப்படுத்துறது என்றது எந்த நேரமும் அருள் அல்ல, எந்த நேரமும் அருள் அல்ல. முக்கியமான சில விஷயங்களை ஷைத்தான் மறக்கடிக்க செய்து கொண்டே இருப்பான். முக்கியமான சில விஷயங்களை மறக்கடிக்க செய்து கொண்டே இருப்பான். உங்களுக்கு ஞாபகம் அப்ப வரும், ஒரு செகண்டுக்கு ஞாபகம் வரும். ஆனா அடுத்த செகண்ட் என்ன செஞ்சிடும், அதை வேறொரு சப்ஜெக்ட் என்ன செஞ்சிடும், மறந்துடும். அல்லாஹ் அக்பர் அழகான முறையில தக்பீர் கட்டுறோம், சுபஹானக்கல்லாஹ் வபிஹம்திகேன்னு சொல்றோம், அல்லாஹும்ம பாயித் பைனி என்று சொல்றோம். அதுக்கு பிறகு சலாம் கொடுக்கிற நேரத்துல நம்ம தொழுகையில இருக்கிற நம்மளுக்கு ஞாபகம் வருது. சலாம் கொடுக்கிற நேரத்துல தான் ஓ நம்ம தொழுது கொண்டிருக்கிறோம் போல இது அப்படி என்ற ஞாபகம் வருது. அது வரைக்கும் நம்ம எப்படி இருக்கிறோம் தெரியுமா? டோட்டல் கணக்கு பார்க்கறதுல மற்ற வெளியே என்ன செய்தோம்? ஒரு அழகான ஒரு வார்த்தை, நீ தொழுது கொண்டிருக்கிற நேரத்தில் அவசரப்படாத, போகணும்னு நினைக்காத, வேலையை முடிக்கணும்னு நினைக்காத, நீ எதெல்லாம் எதிர்பார்க்கிறியோ, எதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறியோ, அதெல்லாம் நீ யாருக்கு முன்னால நிக்கிறாயோ அவன் கையில தான் இருக்குது. எதெல்லாம் நடக்கணும்னு நினைக்கிறாயோ, எதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாயோ, அதெல்லாம் யாருடைய கையில இருக்குது? நீ யாருக்கு முன்னால இப்ப நின்று கொண்டிருக்கிறாயோ அவன் கையில தான் இருக்குது. அப்ப கொஞ்ச நேரம் நம்மளுக்கு என்ன செய்யல அந்த நேரம். ஆனால் அன்புள்ள சகோதர